நாம் தினமும் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தும் ஜீரகம் மருத்துவ குணங்கள் அதிகம் வாய்ந்தது. இந்த ஜீரகத்தில் எண்ணிலடங்கா மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன. கார்ப்பு மற்றும் இனிப்பு சுவையும் குளிர்ச்சி தன்மையும் கொண்டது ஜீரகம். ஜீரகத்தில் உள்ள நோய் எதிர்ப்பு அழற்சி, ஆன்டிபாக்டீரியல் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பொருட்கள் உடலை தாக்கும் நோய் கிருமிகளிடமிருந்து உடலை பாதுகாக்கும். மேலும் ஆயுர்வேதம் மற்றும் ஹோமியோபதி மருத்துவத்திலும் ஜீரகம் பல பிரச்சனைகளை போக்க முக்கிய பொருளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அத்தகைய ஜீரகத்தை நீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி தொடர்ச்சியாக அந்த நீரை ஒரு மாதம் நாம் குடித்து வந்தால் உடலுக்கு பல ஆரோக்கிய nanmaikal கிடைக்கும். செரிமான பிரச்சனைகள் இருந்தால் ஜீரக தண்ணீர் உடனடி நிவாரணம் வழங்கும். ஜீரகத்தில் நார்ச்சத்து உள்ளது. எனவே மலச்சிக்கலால் கஷ்டப்படுபவர்கள் ஜீரக நீரை வெறும் வயிற்றில் குடித்தால் சிறப்பான பலன் கிடைக்கும். இரத்த அழுத்த பிரச்சனை இருப்பவர்கள் ஜீரக நீரை எப்போதும் குடிப்பது மிகவும் நல்லது. ஏனெனில் ஜீரகத்தில் பொட்டாசியம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்ளும். இரத்த சோகை இருப்பவர்களுக்கும் ஜீரக தண்ணீர் நல்லது. இதற்கு ஜீரகத்தில் இரும்பு சத்து ஏராளமாக உள்ளது. இது ஹீமோகுளோபின் அளவை உடலில் அதிகரித்து இரத்த சோகையை போக்கும். சளி பிரச்சனை இருந்தால் வெறும் சுடுநீரை மட்டும் குடிக்காமல் நீரில் ஜீரகம் சேர்த்து கொதிக்க வைத்து குடித்தால் சுவாச குழாயில் உள்ள நோய்க்கிருமிகள் அழிக்கப்பட்டு சளி இருமலில் இருந்து விரைவில் நிவாரணம் கிடைக்கும். ஜீரகத்தில் வைட்டமின்கள், கனிமச்சத்துக்கள் போன்றவை ஏராளமான அளவில் உள்ளன. இதை அன்றாடம் உணவில் சேர்த்தால் ஞாபக சக்தியை ஊக்குவிக்கும். உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நினைத்தால் வெறும் நீரை குடிக்காமல் ஜீரக நீரை தொடர்ச்சியாக குடித்து வாருங்கள். இதனால் உடலை தாக்கும் நோய் கிருமிகளிடமிருந்து நல்ல பாதுகாப்பு கிடைக்கும். தினமும் தண்ணீருடன் சிறிது ஜீரகத்தை போட்டு நன்கு கொதிக்க வைத்து ஜீரக குடிநீர் தயார் செய்து வைத்துக் கொண்டு இதை நாள் முழுவதும் அவ்வப்போது பருகி வர எந்தவித அஜீரண கோளாறுகளும் வராது. நீர் மூலம் பரவும் நோய்களை தடுக்கலாம். பசி ருசியை தூண்டும். ஜீரகத்தை வாயில் போட்டு குளிர்ந்த தண்ணீரை குடித்தால் தலை சுற்றல், மயக்கம் நீங்கிவிடும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.